யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகம் கன்னியா ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். கன்னிராசி அன்பர்களே, இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை பெற்றது கன்னியா ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை வாரி வாரி வழங்கும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 4க்கும் 7க்கும் அதிபதியான குரு பகவான் 9ஆம் இடத்திலும், 9ஆம் இடத்துக்கும் 2ஆம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் வந்து அமர்வது அற்புதமான ஒரு யோகம். இதை வந்து கேந்திர திரிகோண பரிவர்த்தனை உச்சம் என்று கூறுவார்கள். உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் நட்பு கிரகம். நட்பு கிரகத்தோடு மட்டுமல்ல, 9ஆம் இடத்துக்கும் தனஸ்தானத்துக்கும் அதிபதி. தனஸ்தானம் என்றால் பணம் பல வழியில் வருவது, 9ஆம் இடம் என்றால் பதவி கொடுப்பது. இப்படி பல அற்புதமான யோகங்களை வாரி தரக்கூடிய ஒரு யோக நிலையை சுக்கிர பகவான் அள்ளி அள்ளி தருவார். அதே சமயம் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் 4ஆம் இடத்துக்கு அதிபதியும் குரு பகவான் அவர் 9ஆம் இடத்திலே அமர்ந்தும், 9க்கு அதிபதியானவர் 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவர் 7இல் அமர்ந்தது. இது பரிவர்த்தனை யோகம். சுக்கிரன் குரு உச்ச பரிவர்த்தனை யோகம் அற்புதமான ஒரு நிலைப்பாடு. உயர்ந்த பதவியை அமர்த்துவது, அரசியல் உயர் பதவி தருவது, நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகின்ற காலம் இது. எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெற்று வீரமாலை சூடுகின்ற ஒரு காலமாக இந்த கன்னிராசிக்கு அமையப்போகிறது. 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் 9இலே வந்து அமர்ந்துவது வீடு கட்டுதல், புதிய வீடு வாங்கி அதில் கிரகப்பிரவேசம் செல்லுதல், புதிய மனை வாங்குதல், தோட்டத்துறவு வாங்குதல், இப்படி மட்டுமல்ல அயல் நாட்டில் சென்று நல்ல முறையில் சம்பாதிப்பது மட்டுமல்ல, 9ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் 7 வந்து அமர்ப்பதனால் மூதாதையர்கள் சொத்து கிடைக்கும். அதோடு மட்டுமல்ல, புதிய வாகனம் வாங்குதலும், கடன் சுமை தீர்வதும், நல்ல தகுதிக்கேற்ற உங்கள் தரணி அதை உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி திருமணம் அமைவதும், புத்திர சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதும், நீண்ட நாட்களாக நீங்கள் குலதெய்வம் வழிபாடு செல்லாமல் இருந்தால் அந்த குலதெய்வத்தை வழிபட்டு வருவதும், நீண்ட நாள் தீராத பிரச்சனைகள் தீர்வதும், நோய்கள் அகல்வதும், கடன் சுமை தீர்வதும், ஒரு சிலருக்கு வீடு இடமாற்றுதல், அங்கே புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதில், இப்படி பல யோகங்களை வாரி வாரி தருவதோடு மட்டுமல்ல, நீண்ட நாட்கள் நீங்கள் தேடி வந்த என்ன தேடிங்களோ அது கிடைக்கும். நீண்ட நாட்களாக இன்று நாளை இன்று நாளை தள்ளி தள்ளி போய்க்கொண்ட வேலை இனி தடையில்லாமல் அற்புதமாக நினைக்கும். நீங்கள் கண்ட கனவு அத்தனையும் பலிக்கப் போகின்ற ஒரு காலம். மேலும் கணக்கன் என்று ஒரு சொல்லுண்டு புதன், அதாவது இந்த மிதுன கன்னியா ராசிக்கு கணக்கன் என்று ஒரு சொல்லுண்டு. அதே போல் நீங்கள் என்னென்ன திட்டம் தீட்டீர்களோ, என்னென்ன நீங்கள் வகுத்தீர்களோ அத்தனை இப்போது ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. தோல்வியை கண்டு வந்த நீங்கள் இப்போது வெற்றியை காணப்போகின்ற வெற்றி முகத்தோடு நீங்கள் ஜொலிக்கப் போகின்ற ஒரு காலம் வந்துவிட்டது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும், எழுத்தாற்றலில் உள்ளவர்களுக்கும், சினிமா துறையில் உள்ளவர்களுக்கும், சின்னத்திரையில் உள்ளவர்களுக்கும், வாகனத்துறை உள்ளவர்களுக்கும், கமிஷன் கான்ட்ராக்ட் துறையில் உள்ளவர்களுக்கும், கம்ப்யூட்டர் சார்ந்து உள்ளவர்களுக்கும், கணினி துறையில் உள்ளவர்களுக்கும், தகவல் தொடர்பு நெட் தொழில் இதுபோல் உள்ளவர்களுக்கும், மற்றும் சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கும், ஆன்மீகத்துறையில் உள்ளவர்களுக்கும், வாகனம் ஓட்டுபவர்களுக்கும், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டவர்களுக்கும், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் பூமி சம்பந்தமானவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கின்ற ஒரு காலம். வாகன ஓட்டுநர்கள், auto, taxi, car driver, bus இதுபோல் துறை உள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான காலமாக இது அமையப்போகிறது. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கப் போகிறது. நீங்கள் எந்த சங்கத்தை சார்ந்திருந்தால் அந்த சங்கத்தில் உங்களுக்கு ஒரு உயர் பதவி வரப்போகிறது. அரசியல் உள்ளவர்களுக்கு கொடிகட்டி பறக்கின்ற ஒரு காலம். நல்ல அரசாங்கத்தில் ஒரு நல்ல உயர் பதவி, நல்ல உங்களுக்கு மந்திரிக்கு நிகரான ஒரு பதவி கிடைக்கப் போகிறது. புகழோடு செல்வமும் சேரப்போகிறது. நீண்ட நாள் கனவு பலிக்கப் போகிறது. வெளிநாடு சென்று படிப்பதற்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காக தீட்டியது நல்ல ஒரு பலனை தரும். நீங்கள் கண்ட கனவு அனைத்தும் பலிக்கப் போகின்றது. மனதுக்குள்ளேயே நீங்கள் போட்டு வைத்திருந்த கனவு ஒவ்வொன்றாக இன்று பலிக்கப் போகிறது. எதிரிகள் உங்களை கண்டு ஓடோடி விடுவார்கள். வழக்கு உங்களுக்கு வெற்றி தரும். நோய்கள் தீரும், கடன்கள் தீரும், எதிரிகள் மறைவார்கள். உங்கள் புகழ் கூடும், அந்தஸ்து செல்வாக்கும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் நினைத்தால் அது சாதனை புரிகின்ற ஒரு காலமாக இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை கன்னியாராசிக்கு அமையப்போகிறது. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். புத்தம் புது வண்டியிலே பவனி வர போகின்றீர்கள். இப்போ கதிரவனை கண்ட பனிப்போல் எதிரிகள் அஞ்சி உங்களை கண்டு ஓடுவார்கள். பொதுவாகவே நீங்கள் என்னென்ன சொன்னாலும் அது சொல்ல அனைத்தும் செயலாகக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது. நீண்ட நாட்களாக நீங்கள் ஒரு அந்தஸ்தான பதவியில் அமர வேண்டும் என்று கண்ட கனவு இன்று பலிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். உங்களோடு கருத்து வேறுபாடு காரணத்தால் பிரிந்த நண்பர்களும் உறவினர்களும் உங்கள் நட்பை பாராட்டுவார்கள். உங்கள் நல்ல குணத்தை புரிந்து கொண்டு உங்களோடு வந்து பழகுவார்கள், அன்போடு பேசுவார்கள். விருந்தோம்பலில் கலந்துகின்ற காலம் வந்துவிட்டது. குலதெய்வ ஆலயத்துக்கு சென்று வருகின்ற காலமும், ஆன்மீகத்துறையில் உள்ளவர்களுக்கு காசி ராமேஸ்வரம் இதுபோல் சென்று வருவதற்கும், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் முன்னின்று செய்ய வேண்டிய சுபகாரியங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காலமும், அல்லது நீங்கள் திருமண வயதிட்டால் உங்களுக்கு சுபகாரியங்கள் நடைபெற்ற ஒரு அனைத்துமே இப்போது கூடி வருகின்ற காலம். திருமணமாகி நீண்ட நாள் புத்திர சந்தான பாக்கியம் இல்லாதவர்கள் புத்திர பாக்கியம் கிடைப்பது, உங்கள் பெயரில் ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வது நல்ல ஒரு ஆதாயத்தையும் நல்ல ஒரு புகழையும் தரப்போகிறது. அரசியலில் உங்களுக்கு ஒரு வெகுமதி கிடைக்கப் போகின்ற காலம் வந்துவிட்டது. எதிரிகளை தோற்கடித்து நீங்கள் வெற்றி பெறும் காலம் கன்னியாராசிக்கு இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் அற்புதமான ஒரு காலமாக அமையப்போகிறது. பொன் பொருள் சேரும், கடன் தீரும், நோய் தீரும், திருமணம் கைகூடும், வெளிநாட்டில் நல்ல செய்து வரும், புத்தம் புது வண்டி வாங்குவீர்கள், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீர்கள், எதிரிகள் ஓடுவார்கள், வெற்றி வெற்றி மேல் வந்து சேரப்போகும் கன்னிராசிக்கு. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.